இப்போ மேட்டூரில் மஞ்சள் தோட்டத்துக்கு போஸ்ட்ரா மட்டும் கொடுத்துருக்குங்க. அதை மிக்சிங் எப்படி பண்ணுறதுன்னு காமிக்கிறேங்க. இப்படி நல்லா சமமான நிலத்துல கொட்டிக்கிட்டு அதில் போஸ்ட்ரா கொடுத்தோம்னா நல்லா இருக்குங்க. கலக்கிறதுக்கு நல்லா சௌகரியமாக இருக்கும்.
ஒரு 10 பேர் பார்க்குறாங்களா?
ம்.
இப்போ எங்களை எடுக்கக்கூடாது நீ.
ம்.
இப்படி தானே?
ஆ, ஒட்ட கொட்டாதீங்க.
ம்.
சமமாக அப்படியே போகிற போகிற அப்படியே அடியோட அடியோட.
இப்படி தானே?
ஆ ஆ, அப்படி தான். ரெண்டு கையிலையும் ஸோ விரலே பரட்டுங்க, அப்படியே போதும். விரல பரட்டுங்க, நல்லா கலந்துக்கும்.
இப்படி தானேங்க?
ம், அடியோட.
ம். நீங்கள் ஒரு கலர் கலரிங்க. ம். இப்பயே விதைச்சிட்டோம்னா மழை வந்தால் நல்லா நனைஞ்சிக்கும்ல.
ஆ, இப்போ மதியம் மழை வந்துச்சுன்னா அப்படியே நல்லா கலக்கும்.
ம்.
ஓகே, சூப்பராக மிக்சிங் ஆயிடுச்சு.
அப்படியே எடுத்து மஞ்சள் காட்டில் விசிறிட வேண்டியது தான். ம்.
ஆ, அப்படியே சோளம் வைக்கிற மாதிரி உரம் வைக்கிற மாதிரி அப்படியே வச்சிடலாம். பாஸ் பண்ணிக்கோங்க.